Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம வறுமை நீங்கி அல்ல அல்ல குறையாத செல்வம் பெருக வீட்டில் மகாலட்சுமி குபேரர் படத்தை இந்த திசையில் வைத்து இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம் பூஜை அறையில் இருக்கக்கூடிய தெய்வ படங்களால் நம் வீட்டில் ஒரு நல்ல அதிர்வலைகள் கண்டிப்பாக ஏற்படும். அதுவும் அந்த படங்களை அதற்குரிய திசையில் நீங்கள் மாட்டி வைக்கும் பொழுது உங்கள் வீட்டுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே போல் உங்கள் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். நம்ம வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கணும், 16 வகை செல்வங்களும் சேரணும் அப்படின்னாலே மகாலட்சுமி நம் வீட்டில் வாசம் செய்ய வேண்டும். அதற்கு மகாலட்சுமி படத்தை, லக்ஷ்மி குபேரர் படத்தை எந்த திசையில் மாட்டினால் நம்ம வீட்டில் அல்ல அல்ல குறையாத செல்வம் பெருகும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி படம் நம்ம வீட்டில் எல்லோருமே வச்சுருப்போம். வீட்டில் மகாலட்சுமி ஃபோட்டோ இல்லாதவர்களே இருக்க முடியாது. ஏன்னா அந்த மகாலட்சுமியின் வாசமும் மகாலட்சுமி கடாட்சமும் நம்ம வீட்டில் இருந்தால்தான் நம்ம வீட்டில் செல்வ வளத்திற்கு எந்த ஒரு குறையும் பஞ்சமும் கண்டிப்பாக இருக்காது. அதனால் நம்ம மகாலட்சுமி வழிபாடு இதெல்லாம் நிறையவே வெள்ளிக்கிழமைகளில் செய்வோம். அப்பேற்பட்ட இந்த மகாலட்சுமி திருவுருவ படத்தை நீங்கள் தனியாக மகாலட்சுமி இருக்கும்படி ஒரு படம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வைத்திருக்க வேண்டும். அதை நீங்கள் இந்த திசையில் மாட்டி வைத்து நம்ம சொல்கிற முறைப்படி நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி அள்ளி கொடுப்பாள் மகாலட்சுமி. அதே போல்தான் இந்த லக்ஷ்மி குபேரர் படம் இப்போ பெரும்பாலும் எல்லார் வீட்லேயுமே வச்சுருக்காங்க. வியாழக்கிழமை அந்த குபேர பூஜை செய்பவர்கள் அந்த மாதிரி அந்த லக்ஷ்மி குபேரர் படத்தையுமே இந்த திசையில் நீங்கள் மாட்டி வைக்கும் பொழுது உங்கள் வீட்டில் என்னென்னைக்கும் செல்வத்திற்கு பஞ்சம் அப்படின்றதே வராது. அப்படி எந்த திசையில் மாட்டி வைக்கணும் அப்படின்றத இன்றைக்கி பார்க்கலாம். நம்ம மகாலட்சுமி படத்தை பூஜை அறையில் எப்பொழுதும் அந்த வடக்கு முகமாக நம்ம லட்சுமி படம் வடக்க பார்த்து இருக்கிற மாதிரி நீங்கள் மாட்டி வைக்கணும். வேறு திசைகளில் வைக்கலாம், வைக்கக்கூடாது அப்படின்றது கிடையாது. ஆனால் வடக்கு அப்படின்றது செல்வத்திற்குரிய ஒரு திசை அதனால் அந்த வடக்கு முகமாக வடக்க பார்த்து நீங்கள் நம்ம லட்சுமி ஃபோட்டோவையும் லக்ஷ்மி குபேரர் ஃபோட்டோவையும் நீங்கள் மாட்டி வச்சுட்டு அதை வியாழக்கிழமை நீங்கள் விளக்கேற்றி வழிபடுங்கள். அதே போல் வெள்ளி செவ்வாயெல்லாம் நீங்கள் விளக்கேற்றி அதற்கு தனியாக ஒரு விளக்கேற்றி நீங்கள் வழிபட்டு கொண்டே வரும் பொழுது உங்கள் வீட்டில் அல்லல்ல குறையாத செல்வம் ஏற்படும். அதே போல் உங்களுக்கு அந்த பொருளாதார ரீதியான தடைகள் உடைந்து வருமானம் பல மடங்கு பெருகத் தொடங்கும். சம்பளம் அந்த வருமானம் அப்படின்றத அதிகரிக்கும். தொழிலில் நஷ்டம் இருப்பவர்கள், வியாபார நஷ்டம்லாம் இருந்து ஒரு முன்னேற்றமே இல்லாமல் நீங்கள் அந்த தொழிலை நடத்துகிறவங்களாம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த தொழில் இருக்கக்கூடிய ஒரு அந்த இடத்துலையுமே அந்த அலுவலகமோ கடையோ அங்கும் வடக்க பார்த்து இந்த மாதிரி ஒரு மகாலட்சுமி சிலையோ படமோ லக்ஷ்மி குபேரர் படமோ சிலையோ நீங்கள் வடக்கு முகமாக பார்த்து விளக்கேற்றி வழிபட்டுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக அந்த வியாபார ஸ்தலத்தில் அல்ல அல்ல குறையாத அந்த லாபம் உங்களுக்கு பெருகும்.
நீங்கள் வீட்லேயுமே இந்த திசையில் வந்து நீங்கள் லக்ஷ்மியையும் லக்ஷ்மி குபேரரையும் வைத்து இந்த முறையில் விளக்கேற்றி நீங்கள் வழிபடுவதன் மூலம் உங்கள் வீட்டில் வறுமை, தரித்திரம் இது எல்லாமே நீங்கி லக்ஷ்மி கடாட்சம் பெருகி உங்கள் வீட்டில் வருமானம் அப்படின்றது உயர ஆரம்பிக்கும். என்ன தீபம் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து குபேர தீபத்தை வந்து ஏற்ற வேண்டும். கண்டிப்பாக நீங்கள் வியாழன் மற்றும் வெள்ளி அன்று இந்த குபேர தீபத்தை ஏற்றி, அதுவும் அதில் நெய் ஊற்றி நீங்கள் வந்து தீபமாக ஏற்றி வழிபடுங்கள். இந்த குபேர தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபடுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் அந்த செல்வ செழிப்புக்கு கண்டிப்பாக பஞ்சமே இருக்காது. எப்பொழுதும் உங்கள் வீட்டில் பணம் வந்து கையிருப்பு இருந்து கொண்டே இருக்கும். பணப்பற்றாக்குறை அப்படின்றது இருக்காது. அதுவும் இந்த வடக்கு பார்த்து நீங்கள் லட்சுமி போட்டோவை வச்சு இந்த தீபத்தையும் வடக்கு முகமாக நீங்கள் வந்து ஏற்றிக்கிட்டே வாங்க. நிச்சயமாக வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில். ஏன்னா இந்த வடக்கு திசை மகாலட்சுமியின் லக்ஷ்மி குபேரரின் அந்த இருப்பிடமாகவும் கருதப்படுகின்றது. அதே போல் இந்த திசையில் பார்த்தீங்கன்னா ஒரு நேர்மறை ஆற்றல் எப்பொழுதுமே இருக்கும். தெய்வங்களுக்கு ஒரு விருப்பமான திசை அப்படின்னே சொல்லலாம். அதனால் இந்த வடக்கு திசை அப்படின்றது தெய்வ ஒரு வழிபாட்டிற்கு மிக மிக உகந்த ஒரு திசையாக பார்க்கப்படுகின்றது. நீங்கள் வந்து அந்த குபேர தீபம் இல்லாதவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்ககிட்ட வெள்ளி காமாட்சி விளக்கு இருந்தால் அதில் நெய் ஊற்றி நீங்கள் அதை வந்து வியாழனும் வெள்ளியும் நீங்கள் தீபமாக ஏற்றி வழிபடலாம். இந்த இரண்டு தீபங்களுமே லக்ஷ்மிக்கும் லக்ஷ்மி குபேரருக்கும் உகந்த தீபங்கள் தான். அதனால் இதில் ஏதாவது ஒரு தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபடுங்க. எங்ககிட்ட ரெண்டு தீபமுமே இல்லை, நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. கவலையே படாதீங்க. ஒரு அகல் விளக்கு இதுக்காகவே தனியாக வைத்து கொள்ளுங்கள். அதில் வந்து நீங்கள் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டே வாங்க. அதாவது இந்த வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை 2 நாட்களும் நீங்கள் வந்து இதை வந்து செய்யுங்க. உங்கள் வீட்டில் பெருமாள் படம் இருந்தால் அதை கூட நீங்கள் வடக்கு முகமாக கண்டிப்பாக மாட்டி வைக்கலாம். இந்த தெய்வங்கள்லாம் வடக்கு முகமாக இருக்கும் பொழுது நிச்சயமாக வடக்கு திசையில் மாட்டி வைக்கும் பொழுது உங்கள் வீட்டில் அந்த பண கஷ்டம் அப்படின்றதே வராது. உங்கள் வீட்டில் ஒரு அந்த பணம் வரக்கூடிய அந்த எல்லா வேலைகளும் நல்லபடியாக நடக்கும். அதாவது அந்த வேலை பார்க்குற இடம், அந்த தொழில் பண்ணுற இடம், அங்கெல்லாம் வந்து ஏதாவது பிரச்சனை, லாபம் வரலை, நஷ்டமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யுங்க. அந்த தடைகள் அனைத்தும் வந்து உடைந்து கண்டிப்பாக வருமானம் வந்து பெருக ஆரம்பித்து விடும். வேலை பார்க்கின்ற இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் தீர்ந்து உங்கள் சம்பளமும் வந்து உயர ஆரம்பிக்கும். இதை வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வியூவர்ஸ். Thank you.